ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Trending போயிட்டுருக்க ஒரு சூப்பரான லவ்வபிள் Couples தான் வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் என்னுடைய சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் தொடர்ந்து போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். நம்ம இன்றைக்கி யார் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ramwithjaanu அவங்கள பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னால் நான் வந்து கவிஜெகன் அவங்களோட யூடியூப் சேனல், அவங்க எவ்வளோலாம் கஷ்டப்பட்டு யூடியூப் சேனல் ரன் பண்ணிட்டு இப்போ வந்து ஒரு நல்ல நிலமையில இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி வாட்ச் பண்ணி அவங்களையும் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னோட சேனலை போய் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். love பண்ணி லிவிங் டுகெதராக இருந்து சாதிச்சு காட்டிட்டு அதுக்கடுத்தா மேரேஜ் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு குறிக்கோளோட பேரண்ட்ஸ் சம்மதத்தோட இந்த மாதிரி வீடியோஸ் போட ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸ்டார்ட் பண்ணுற யூடியூப் Channel start பண்ணப்ப ஒரு வியூஸ் ரெண்டு வியூஸ் இந்த மாதிரி தான் சேனல் வந்து போயிருக்கு, க்ரோத் ஆகவே இல்லை. இந்த மாதிரியே போயிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு வேலை போய் இந்த மாதிரி நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வந்து அவங்க ஃபேஸ் பண்ணுறாங்க. அவங்க என்னதான் ஸ்டார்டிங்கில் ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணாலும் இப்போ ஒரு நல்ல நிலமையில தான் இருக்கிறாங்கன்னு சொல்லணும். ஏன்னா அவங்க போட்ட எஃபர்ட் அந்த மாதிரி அவங்க வந்து அவங்களோட முயற்சியை கைவிடாமல் அவங்க நம்பிக்கையோட இந்த மாதிரி வீடியோஸ் தொடர்ந்து போட்டுட்டே இருந்தாங்க. அவங்க வந்து Prank வீடியோ, Challenge வீடியோஸ், அப்புறம் சேலஞ்சஸ் இந்த மாதிரி ஏகப்பட்ட வீடியோஸ் வந்து போட்டிருக்காங்க. விளாக்ஸு, couplevlog இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்காங்க. அந்த மாதிரி போட போய் தான் அவங்களுக்கு வந்து வியூஸு, சப்ஸ்கிரைபர்ஸ், சப்போர்ட் எல்லாமே கிடச்சிதுன்னு தான் சொல்லணும். இப்போ அவங்க வந்து எல்லாரும் போ சொல்கிற அளவுக்கு த லேபிளை அப்படின்னு சொல்லி ஒரு பிராண்ட் கூட ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து எந்த அளவு அவங்களோட லைஃப்பில் அவங்க வந்து கஷ்டப்பட்டாங்களோ அதை விட அதிகமாகவே இப்போ ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. அவங்க வந்து ரெண்டு சேனல் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஒன் ramwithjaanu, இன்னொன்று வந்து keerthishrathah. அந்த keerthishrathah சேனலில் என்ன வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா மேக்கப் வீடியோ, அப்புறம் ரிவ்யூஸு, ப்ராடக்ட் பற்றின ரிவ்யூஸு, எந்த பிராண்ட்லாம் ரொம்பவே சீப்பஸ்ட் ரேட்டில் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் கிடைக்கிது, அப்புறம் ஷாப்பிங் ஹால், இந்த மாதிரி அதுலேயும் விளாக்ஸ், இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இத்தனை வருஷம் அவங்க வந்து யூடியூப்பில் போராடி வீடியோ போட்டு எடிட் பண்ணி இந்த மாதிரி கஷ்டப்பட்டு வீடியோ எடிட் பண்ணி போட்டதுனால அவங்களுக்கு டூ பாயிண்ட் ஃபோர் மில்லியன் கிட்ட இப்போ சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இருக்கிறாங்க ஒரு சேனலில் மட்டும். அது என்ன சேனல் அப்படின்னா ramwithjaanu சேனலில் மட்டும் டூ பாயிண்ட் ஃபோர் மில்லியன் கிட்ட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இருக்கிறாங்க. அதே keerthishrathah சேனலில் ஒன் பாயிண்ட் டூ மில்லியனுக்கு மேலே ஒன் பாயிண்ட் சிக்ஸ்டி டூ மில்லியனுக்கு மேலே வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் கெயின் பண்ணி வச்சுருக்காங்க.
எல்லா இடத்துலையுமே அவங்க வந்து தோல்வி அடைஞ்சு போகும்போது சரி நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஓப்பன் பண்ண சேனல் தான் keerthishrathah ஃபஸ்ட்டு. அதில் வந்து மேக்கப் வீடியோஸ், இந்த மாதிரி சின்ன சின்ன விளாக்ஸு, நெயில் ஆர்ட்டு இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அந்த சேனல் எப்போ ஓப்பன் பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷம் நவம்பர் மாதம் ஏழாம் தேதி ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. அது கொஞ்சம் ரன் ஆக ஆரம்பித்த பிறகு ஒரு ரெண்டு வருஷம் கழித்து அதே மாதிரி ramwithjaanu அப்படின்னு ஒரு சேனல் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. ஜனவரி பத்தொம்போதாம் தேதி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாவது வருஷம் ramwithjaanu அப்படின்னு சொல்லி ஒரு சேனல் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ணி கொஞ்ச நாள், அதாவது ரெண்டு வருஷத்துக்கிட்ட அவங்களுக்கு வியூஸ் எதுவுமே போகலை, சப்ஸ்கிரைபர் கவுண்ட் எதுவுமே ஓப்பன் ஆகலை, எந்த எலிஜிபிலிட்டியுமே அவங்களுக்கு வந்து கிடைக்கல. ஆனால் அவங்க வந்து மனம் தளராமல் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா வீடியோஸ் தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் Prank வீடியோஸ், எந்த வீடியோஸ் அதிகமாக போகுது அப்படின்னு பார்த்துட்டு Prank வீடியோ, Challenge வீடியோஸ், இந்த மாதிரி ஃபன்னான சேலஞ்சஸ் எல்லாமே அவங்க வந்து அதிகப்படுத்துகிறாங்க. இதில் வந்து எது அவங்களுக்கு கை கொடுக்குது அப்படின்னு ப்ரெக்னென்சி Prank அப்படின்னு சொல்லி ஒன்று பண்ணாங்க. அந்த Prank தான் அவங்களுக்கு வந்து கை கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லணும். அவங்க அம்மா கிட்ட வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற மாதிரி ஏமாற்றி இந்த மாதிரி Prank பண்ணுவாங்க. அந்த Prank நீங்கள் பார்க்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த Prank போய் பாருங்கள். அந்த Prank பண்ணும்போது அவங்க நினச்சிருப்பாங்களா இல்லையா அப்படின்னு தெரியல, நம்ம இந்த ப்ராங்க்னால தான் நம்ம வந்து இவ்வளோ முன்னேற போகிறோம் அப்படின்னு. ஆனால் அவங்க பண்ண பிறகு அவ்வளோ ரிசல்ட் அந்த ப்ராங்க்னால. இப்போ யூடியூப் பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு வீடியோ போடுறோம் அப்படின்னா நம்ம எவ்வளோ தான் எஃபோர்ட் போட்டு போட்டாலும் அந்த வீடியோ வந்து போகாது. இதே நம்ம சும்மா நார்மலாக போட்டோம் அப்படின்னா அந்த வீடியோஸ் வந்து அவ்வளோ வியூஸ் போகும். அது எப்படின்னா அது யூடியூப் ரெக்கமெண்டேஷன்ஸ் பொறுத்து தான். அந்த மாதிரி தான் நம்ம எவ்வளோ தான் எதிர்பார்த்து இந்த வீடியோ அவ்வளோ போகும் இவ்வளோ போகும் அப்படின்னு நினச்சோம்னா அது வந்து நடக்காது. நம்ம லைஃப்லையும் அப்படித்தான். நம்ம ஒரு விஷயம் இப்போ ரொம்ப நல்லா இருக்குது, இந்த விஷயம் அவ் அப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம் நல்லாயிருக்கும் இதை பண்ணலாம் அப்படின்னு நினைப்போம். ஆனால் அது வந்து கடைசியில் நம்மளால் பண்ண முடியாது, பண்ணாலும் ஒரு ரிசல்ட் கிடைக்காது. இதே நம்ம யதார்த்தமாக ஒரு விஷயம் பண்ணுவோம், அது வந்து அவ்வளோ ரீச் ஆகும், அவ்வளோ பேர் நம்மளை பாராட்டுவாங்க. இந்த மாதிரி தான் லைஃப்லையாக இருக்கட்டும், இந்த மாதிரி தான் அவங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்த்துருக்காங்க. பட் அதில் வந்து ஒரு நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்குது அவங்களுக்கு. அவங்க வந்து யூடியூப் சேனல் மட்டும் வச்சுருக்காம இப்போ இன்ஸ்டாகிராமில் தனித்தனி ரெண்டு பேர்த்துக்கு தனித்தனி ஐடியா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அஃபீஷியல் ஐடி கூட அவங்களுக்கு இருக்குது. இப்போ இவ்வளோக்குள்ளே அவங்க முன்னேறதுக்கு ஒரு பெரிய காரணமாக இருக்கிறது அவங்களுக்குள்ளே இருக்கிற love அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ இந்த பிராண்ட் ஓப்பன் பண்ணது மட்டும் இல்லாமல் அவங்க ஒரு ஷோ பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த ஷோ நேம் வந்து நெஞ்சமே நெஞ்சமே. அந்த ஷோவோட அந்த ஷோவில் வந்து இந்த மாதிரி Couples கூப்பிட்டு அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க அந்த மாதிரி அதை பற்றி தான் அவங்க வந்து பேசி வீடியோ எடுத்து போட்டுட்ருக்காங்க. அவங்க சேனல் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. நீங்களும் அந்த சேனலை பாருங்கள். இது முடிக்க யாரெல்லாம் ramwithjaanu பார்த்ததில்ல, யாருக்கெல்லாம் அவங்கள தெரியாது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்கள மறக்காமல் கீழே போய் பாருங்கள். கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் அவங்களோட இன்ஸ்டா ஐடி எல்லாமே ஐடி லிங்க் வந்து எல்லாமே கொடுக்குறேன். மறக்காமல் அவங்களோட ஐடியை போய் செக் பண்ணி பாருங்கள். காலத்தில் இவங்க வந்து ஆஃப்ரிக்கா இந்த மாதிரி அதர் கண்ட்ரீஸ்க்கெலாம் போய் vlogs எடுத்து போடுறது, அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தருடைய பர்த்டே அவங்க ரெண்டு பேர்த்துக்கு மாற்றி மாற்றி பர்த்டே சர்ப்ரைஸ் கிஃப்ட்ஸ்லாம் கொடுத்துக்கிறது, அப்புறம் அவங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்தையுமே அவ்வளோ அழகாக பார்த்துக்கிறது, அது எல்லாத்தையுமே வீடியோஸாக vlogs எடுத்து போடுவாங்க. அவங்க எல்லாரையும் விட்டு பிரிஞ்சு போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு Prank பண்ணியிருப்பாங்க. அதில் அவங்க ஃபேமிலி எல்லாருமே அவங்க மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத அந்த வீடியோலேயே நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி மாற்றி மாற்றி ஒவ்வொருத்தங்க மேலே இருக்கிற லவ்வையும் அவங்க வந்து எப்படி எடுத்து காட்டியிருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து அந்த வீடியோ பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். மயக்கம் போட்டு விழுகிற மாதிரி Prank இந்த மாதிரி சூப்பராக பண்ணுவாங்க. எல்லாமே ரியாலிட்டியாகவே பண்ணுவாங்க. இந்த மாதிரி காசு பணம் வந்தவொடனே ஒவ்வொரு கப்புள்ஸ்லாம் நம்மள்ட்ட காசு பணம் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய கொஞ்சம் கொஞ்சம் மனசுலாம் மாறிடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் ரொம்பவே நல்லாவே இவங்க வந்து எப்பயுமே ஒரே மாதிரி இருக்கிறது இந்த மாதிரி சில couples இருக்காங்க. நான் அவங்க எல்லாரையுமே வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு இருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்ச couples யாரெல்லாம் இப்படி இருக்காங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு போங்க. இதுக்கு அடுத்த வீடியோஸை நான் அவங்களோட வீடியோஸையே எடுத்து போஸ்ட் போடுறேன். இந்த மாதிரி நிறைய couples என்னோட மைண்ட்லேயே இருக்காங்க, உங்களுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். வந்து பேச்சு வழக்கில் சொல்லிடலாம், இந்த மாதிரி நான் வந்து உனக்காக அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இவங்க வந்து உண்மையாகவே பண்ணி காட்டியிருக்காங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜானு அக்கா அந்த அக்காவோட பர்த்டேக்காக ராமண்ணா வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய பாடி பார்ட்ஸ் வந்து தானம் பண்ணியிருக்காங்க. இந்த மனசு யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னு தெரியல. மோஸ்ட்லி அவங்க ஃபேமிலி எல்லாத்துக்கும் சர்ப்ரைஸாகவே இந்த மாதிரி யாருக்காக இருந்தாலும் ஃபஸ்ட்டு கேட்ட உடனே இந்த விஷயத்தை கேட்ட உடனே ரொம்ப எப்படி அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என்னதான் இருந்தாலும் அவங்க வந்து அந்த மாதிரி பாடி பார்ட்ஸ் வந்து தானம் பண்ணிட்டு இந்த மாதிரி கேட்குறாங்க. அந்த அக்கா வந்து அவ்வளோ எமோஷ்னல் ஆகிட்டு இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து அவங்க சேனலில் போஸ்ட் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மூவாயிரம் வீடியோஸ் கிட்ட போட்டிருக்காங்க. அது எல்லாத்தையுமே பாருங்கள். அவங்க எவ்வளோக்குள்ளே love பண்ணுறாங்க அப்படிங்கிறது அந்த எல்லா அந்த வீடியோவிலேயே உங்களுக்கு தெரியும். இப்போ ரீசெண்டாக வந்து ஜானு அக்கா அந்த அக்காவோட பர்த்டேக்கு ராமண்ணா ஒரு பெரிய பெரிய சொல்லவே முடியாத அளவுக்கு இந்த மாதிரி எப்படி தான் யோசிக்கிறீங்களோ அப்படின்னு எங்களுக்கு தெரியல, அந்த அளவு வந்து ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து அந்த அக்காவோட அந்த அக்காவோட பர்த்டே அன்னைக்கு காலையிலேருந்து நைட்டு ஃபுல்லாக ஐஸ்கிரீம் வந்து ஃப்ரீயாக எல்லாத்துக்குமே அந்த ஐஸ்கிரீம் வண்டியே தனியாக ரெண்டுக்கு எடுத்து இந்த மாதிரி ஐஸ்கிரீம் வந்து எல்லா கிட்ஸ்க்குமே ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆசிரமத்துக்குலாம் போய் அவங்க கிட்டலாம் ஆசீர்வாதம் வாங்கிட்டு இந்த மனசு யாருக்கு தான் வரும் அப்படின்னு தெரியல. எவ்வளோதான் நம்ம வந்து பணம் காசு வச்சுட்டு அவங்களுக்கு போய் சாப்பாடு வாங்கி கொடுத்து அந்த மாதிரி அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுல தான் இருக்குது. அவங்களோட ஆசீர்வாதம் எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் அங்கே போய் கேக் வெட்டுறது, பெரியவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது, படிக்க முடியாத ஒரு பொண்ணுக்கு வந்து இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுறது, என்னதான் அவங்க வந்து இந்த மாதிரி சொல்லவே முடியாத நிறைய ஹெல்ப்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. இது வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச கொஞ்சம் மட்டும்தான். அவங்க வந்து நம்மளுக்கு மீடியாவுக்கு தெரியாமல், சோசியல் மீடியாவுக்கு தெரியாமல் நிறைய ஹெல்ப் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் அவங்க வந்து சொல்ல சொல்ல வேணாம் அப்படின்னு நினைக்கிறது வந்து அவங்களுடைய பெருந்தன்மை அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாதிரி யாரெல்லாம் இருக்கிறாங்க, உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது இந்த மாதிரி சோசியல் மீடியாவில் இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிடுங்க. நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, அவங்க வந்து love பண்ணி இந்த மாதிரி சாதிச்சு காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பேரண்ட்ஸ் கிட்ட சம்மதம் கேட்பாங்க. பட் ஒவ்வொரு வீட்டில் ஒத்துப்பாங்க, ஒவ்வொரு வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க. இங்கே வந்து ராமண்ணா வீட்லேயே ஒத்துக்கிட்டாங்க, இவங்க வீட்லேயே ஒத்துக்கிட்டாங்க. ரெண்டு பேரும் லிவினாக இருந்து சாதிச்சுட்டு அதுக்கடுத்தா நாங்கள் கல்யாணம் பண்ணுவோம், நாங்கள் சம்பாதிக்கிற காசை வச்சு தான் நாங்கள் வந்து கல்யாணம் பண்ணுவோம், எங்கள் அப்பா அம்மாவுக்கு வந்து நாங்கள் வந்து தொந்தரவு கொடுக்க மாட்டோம், கஷ்டப்படுத்த மாட்டோம் அவங்கள அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சாதிச்சு காட்டியிருக்காங்க.
இந்த மாதிரி எத்தனை பேர் சாதிப்பாங்க அப்படிங்கிறது தெரியல. நேரம் எல்லாமே கை கூடினா மட்டும்தான் இந்த மாதிரி சாதிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். எல்லாமே அவங்களுக்கு ஒன்று கூடி வந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்க அப்பா அம்மாவுக்கும் நிறைய சர்ப்ரைஸ் கிஃப்ட்ஸ்லாம் பர்த்டேக்கு இந்த மாதிரி கொடுத்துட்ருக்காங்க. பிளான் வந்து ஃபேமிலியாக வந்து இந்த மாதிரி சர்ப்ரைஸ் கொடுத்து இந்த மாதிரி ஹோட்டல்ஸ், விலாஸ் இந்த மாதிரி போய் அவங்க வந்து ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுற டைமிங் தான் அதிகம் அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் கிடைக்கிற கொஞ்சம் கொஞ்சம் டைம் கூட ஃபேமிலி கூட ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பணம் காசு வந்தாலும் எத்தனை பேர் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு சரியாக தெரியல. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த Couples பற்றி? நீங்கள் இதுக்கு முன்னால் இவங்களை பார்த்தது இல்லைனா மறக்காமல் கீழே போய் லிங்க் இருக்குது, மறக்காமல் கிளிக் பண்ணி வாட்ச் பண்ணிக்கோங்க. இதுக்கடுத்து இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் tata bye bye from Dhivyawithpandi. Next இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.